வணக்கம். நான் வந்து டெப்டி டைரக்டர் ஆஃப் ஹெல்த் சர்வீசஸ்லேருந்து ஆஃபீஸர் இங்கே வந்து இன்ஸ்பெக்ஷனுக்காக வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் முதற்கட்டமாக பார்த்துட்டிங்கன்னா ஜனவரி 2ஆம் தேதி தமிழகத்தில் வந்து 5 மாவட்டங்களில் கொரோனா தடுப்பூசிக்கான ஒத்திகை ஓட்டம் நடந்துச்சு. அதை தொடர்ந்து ஜனவரி 8ஆம் தேதி வந்து தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் இந்த முன் ஒத்திகை ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கிறது. இதை பொறுத்து நமது திருப்பூர் மாவட்டத்தில் 5 இடங்களில் இந்த ஒத்திகை ஓட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா திருப்பூர் மெடிக்கல் காலேஜ், அடுத்து உடுமலையில் தாலுக் ஹாஸ்பிட்டல், ஆரம்ப சுகாதார நிலையம் எடுத்துட்டோம் அப்படின்னா பொங்கலூர் ஆரம்ப சுகாதார நிலையம், டிஎஸ்கே அர்பன் ஆரம்ப சுகாதார நிலையம், அது போக ஒரு private hospital Srisaran medical centre Koyampalayam. இந்த 5 இடங்களிலும் இன்னைக்கு ஒத்திகை ஓட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இது காலை 9 மணியில் ஆரம்பித்து மதியம் 1 மணி வரை இந்த ஒத்திகை ஓட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுல என்னென்ன ப்ராசஸ் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பெனிஃபிஷரின்னு நம்ம சொல்லுவோம். அந்த கொரோனா தடுப்பூசி நோய்க்கான பயனாளிகள் வந்து முதல்லயே வந்து நம்ம ஒரு கோவின் அப்படின்ற வெப் போர்ட்டல் எல்லாத்தோட பேரும் நம்ம பதிவு செஞ்சு நம்ம கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு நம்ம அனுப்பிட்டோம். அதுல இருக்கிற பயணிகள் வந்து இந்த இடத்துல இந்த டைமுக்கு நம்ம தடுப்பூசி போட போறோம் அப்படின்ற மெசேஜஸ் வந்து அவங்களுக்கு போயிருக்கும். அவங்க வந்து இந்த இடத்துக்கு 9 மணிக்கு வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் அவங்களோட ஐடி கார்டு ப்ரூஃப் வெரிஃபிகேஷன் வந்து நடக்கும். அது நடந்து முடிஞ்சோடனே ஒரு வெயிட்டிங் ஹாலில் வந்து அவங்க உட்காந்துட்டு இருப்பாங்க. அடுத்து வந்துட்டு அவங்க எந்த ஒரு ஐடி கார்டு வந்து நம்மளுக்கு ஆத்தென்டிகேஷனுக்காக கொடுத்துருக்காங்களோ, லைக் ஆதார் கார்டோ, ஓட்டர் ஐடியோ, பேன் கார்டோ, பேங்க் பாஸ்புக் ஆர் பாஸ்போர்ட் என்ன கொடுத்துருக்காங்களோ அதுக்கான சரிபார்ப்பு வந்து நம்ம கோவின் போர்ட்டல்ல ஆல்ரெடி ஏற்றிருப்பாங்க. அதையும் இதையும் வந்து மேட்ச் பண்ணி இந்த நபர் தான் அந்த நபரா அப்படின்ற சரிபார்ப்பு நடைபெற்று ஒரு வெயிட்டிங் ஹாலில் அவங்க அமர்ந்திருப்பாங்க. அடுத்து மருத்துவர் வந்து அவங்கள பரிசோதனை செய்வாங்க. ப்ரெஷர் ரொம்ப ஹையா இருக்கா, சுகர் இருக்கா அப்படின்றத பார்ப்பாங்க. ஆனா நம்ம பார்த்துட்டோம்னா சுகர் ப்ரெஷர் இருக்கிறவங்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில தான் நம்ம தடுப்பூசி போடுறோம். அந்த டைம்ல கண்ட்ரோல்டா இருக்கா இல்ல அன்கண்ட்ரோல்டா இருக்கான்றது மட்டும் நம்ம செக் பண்ணிட்டு ஒன்ஸ் எல்லாம் ஓகே அப்படின்னா உள்ள வந்து வருவாங்க. அங்க வந்து தடுப்பூசி போடும் நிகழ்வு நடைபெறும். அங்க வந்து ஒரு செவிலியரோ உள்ள ஒரு விஹெச்என் அப்படின்றவங்களோ வந்து அங்க இருப்பாங்க. அவங்க தடுப்பூசி போட்டு முடிந்த உடனேயே ஒரு அப்சர்வேஷன் அப்படின்றது வந்து ஒரு 30 நிமிஷம் வந்து நம்ம அவங்கள பார்க்கணும். ஏன்னா மோஸ்ட்லி எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. ஒரு சிலவங்களுக்கு ஊசினாலே கொஞ்சம் பயம் இருக்கும். அதனால ஏற்படுற ஒரு மயக்கமோ வாந்தியோ இல்லை ஒரு தலை சுற்றலோ அப்படி இருக்கிறதுக்காக அவங்கள நம்ம ஒரு பின் கவனிப்பு அப்படின்றதுக்காக ஒரு 30 நிமிஷம் அவங்கள அப்சர்வேஷன் பண்றதுக்கு ஒரு தனி அறை ஏற்பாடு செஞ்சிருக்கு. அங்க வந்து ஒரு மருத்துவர், செவிலியர் எல்லாருமே அங்க இருப்பாங்க. அது முடிஞ்ச உடனேயே அவங்களுக்கான என்ட்ரி வந்து நம்ம அந்த கோவின் போர்ட்டல் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் க்ளோஸ் பண்ணி நம்ம அந்த பயனாளியை வந்து வெளியில அனுப்பிச்சிருவோம். ஸோ இந்த மாதிரி இதுக்கான ஒரு முன் ஏற்பாடு தான் வந்து இப்போ நடந்துட்டு இருக்கு. நம்ம தடுப்பூசி வந்து இன்னும் வரல, இன்னும் கூடிய விரைவில் வந்துடும். ஸோ அதுக்கான முன் ஏற்பாடு நடவடிக்கை நம்ம ஃபுல்லாக செட் பண்ணி இன்னைக்கு எல்லாம் முடிச்சிருக்கோம். பொங்கலூர் சுகாதார துணை ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இதெல்லாமே இன்னைக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க.